Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் ஆதிசங்கர பகவத்பாதர் அருளியுள்ள ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தின் ஏழாவது பாடல் குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் நாம் பாடலை அனுபவிப்போம். மகாம்போதி தீரே மகாபாப சோரே முனீந்திரானுகூலே சுகந்தாக்கிய சைலே குஹாயாம் வசந்தம் ஸ்வபாசா லசந்தம் ஜனார்த்திம் ஹரந்தம் ஸ்ரயாமோ குஹந்தம் என்பதாக பாடல் அமைந்துள்ளது. தொடர்ந்து நாம் இப்பாடலுக்கான பதவுரையை சிந்திப்போம். மகாபாப சோரே, பல பிறவிகளில் செய்த பாவங்களை போக்குகின்ற மகா அம்போதி தீரே, சிறப்பு வாய்ந்த சமுத்திரக்கரையில் முனீந்திரானுகூலே, முனிவர்களின் தலைவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய சுகந்தாக்கிய சைலே, அழகிய சிறந்த மணம் பொருந்திய சந்தன மலையிலே குஹாயாம் வசந்தம், குகையில் வீற்றிருப்பவனை ஸ்வபாசா ஸ்வபாசா லசந்தம், தன் இயல்பான பிரகாசத்தினால் ஒளிர்பவனை ஜனார்த்திம் ஹரந்தம், மக்களின் துயரங்களை போக்குபவனை தம் குகம், அந்த குகப்பெருமானை ஸ்ரயாமக சார்ந்திருப்போமாக. பதவுரையை தொடர்வது பொழிப்புரை. பல பிறவிகளில் செய்த பாவங்களை போக்குபவனை சிறப்பு வாய்ந்த சமுத்திரக்கரையான புண்ணிய தீர்த்தத்தில் முனிவர்களின் தலைவர்களுக்கெல்லாம் தியானத்திற்கு அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய அழகிய சிறந்த மணம் பொருந்திய சந்தனமலை குகையிலே வீற்றிருப்பவனை தன் இயல்பான பிரகாசத்தினால் ஒளிர்பவனை மக்களின் துயரங்களை போக்குபவனை அந்த குகப்பெருமானை நாம் சார்ந்திருப்போமாக என்று பாடல் அமைந்துள்ளது. சிலர் புண்ணிய கஷேத்திரங்களுக்கு வந்து அதன் தூய்மையை கெடுத்து பாவம் செய்வார்கள். ஏதோ ஒரு புண்ணிய கஷேத்திரத்தில் செய்த பாவம் இன்னொரு புண்ணிய கஷேத்திரத்தில் அழிகிறது. புண்ணிய கஷேத்திரத்தில் செய்த பாவம் காசியில் அழிகிறது. காசியில் செய்த பாவம் கும்பகோண கஷேத்திரத்தில் அழிகிறது. கும்பகோணத்தில் செய்த பாபம் கும்பகோணத்திலேயே அழிகிறது என்று பின்வரும் ஸ்லோகம் கூறுகிறது. அந்யே க்ஷேத்ரே கிருதம் பாபம் புண்ணியக்ஷேத்ரே வினஷ்யதி. புண்ணியக்ஷேத்ரே கிருதம் பாபம் வாராணஸ்யாம் வினஷ்யதி, வாராணஸ்யாம் கிருதம் பாபம் கும்பகோணே வினஷ்யதி, கும்பகோணே கிருதம் பாபம் கும்பகோணே வினஷ்யதி. விளக்கின் ஒளியால் அவர் தெரிகிறார் என்பதல்ல, அவருடைய ஒளியால் தான் விளக்கு தெரிகிறது. முருகப்பெருமான் தன்னுடைய இயல்பான பிரகாசத்தினால் ஒளிர்கிறார். ஹிருதய குகையில் ஒளிர்கின்ற சைத்தன்ய ஸ்வரூபமாக முருகப்பெருமானை போற்றுகிறார் ஆதிசங்கரர். இனி வரக்கூடிய பாடல்கள் அனைத்தும் தியானத்திற்கு உரியவை. இந்த பாடல்களை நாம் மனப்பாடம் செய்து பொருளை அறிந்து கொண்டு முருகனை தியானம் செய்தால் நேரம் போவதே தெரியாது. தியானத்தில் மனம் லயிக்க மாட்டேன் என்கிறதே என்ற கேள்விக்கே இடமில்லை. தியானத்தை பற்றிய ஞானமில்லாமல் தியானம் செய்ய முடியாது. எப்படி சமையலை பற்றிய ஞானம் இல்லாமல் சமைக்க முடியாதோ அதேபோல் தியானத்தை பற்றிய ஞானமில்லாமல் தியானம் செய்ய முடியாது. இனி வரும் எட்டாவது பாடலில் ஆதிசங்கரர் முருகன் எப்படி வீற்றிருக்கிறார் என்பதை வர்ணிக்கிறார். நாளைய நிகழ்வில் அதனை நாம் கண்டு ரசிப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிச் செய்த ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தின் ஏழாவது பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.